ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Siruthakutty Singapen வந்திருக்கேன், வாங்க, வணக்கம். First like, thank you. வந்து இந்த ஊரில் மழை பெஞ்சிட்ருக்கு. ஹாய் முருகா ப்ரோ, வாங்க, வணக்கம். சாப்பிட்டாச்சிங்களா? மயில் super, thank you bro, thank you. Phone சரி பண்ணிட்டீங்களா? வணக்கம், சாப்பிட்டேங்க, சாப்பிட்டேங்க ப்ரோ. ஆஃபீஸுங்களா, வீட்டுக்கு வந்துட்டீங்களா? நான் இனிதான்மா. சரி பண்ணிட்டேன். ஓகே முருகா ப்ரோ. இன்றைக்கி டான்ஸ் ஆடினவங்களாம் வாங்க வாங்க வாங்க. நேற்று டான்ஸ் ஆடினவங்களாம் வீட்டுக்கு வந்துட்டேன். ஓகே ப்ரோ. ஈவினிங்லேருந்து பெஞ்சிக்கிட்டே இருக்கு மழை. இப்போ தான் கொஞ்சம் ஓஞ்சிருக்கு, அப்படியே தூறல் போடுது.
கம் போட்டு ஒட்டி கொடுத்துட்டாங்க. ஓகேங்க ப்ரோ, ஓகே ஓகே. என்ன ஒரு டான்ஸு, என்ன ஒரு ஆட்டம், டண்டனக்கா டனக்குங்கிறாங்க. ஹாய் எம்பிஆர் சிஸ்டர், வாங்க வணக்கம். சாப்பிட்டாச்சுங்களா? என்ன டின்னர்? என்ன சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஹாய் மரியம் சிஸ்டர், வாங்க. என்ன கொடுத்தாங்க? ஃபோன் ஃபோனு. சாப்பிட்டாச்சுங்களா? குட்டி கிளிமா என்ன பண்ணுறாங்க? சேலத்தில் கண்டிப்பாக மழை பெய்யும். ஏன்னா மலை பக்கத்தில் இருக்கிறதால மேகம் கலையாமல் நின்று பெய்யும். ஆமாங்க முருகா ப்ரோ. ஆர்மி அக்கா, ம். கிள்ளி சார், எம்பிஆர் மிஸ்ஸஸ் வணக்கம். நேற்று தான் கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டுட்டீங்க, ஃபோன் சரியில்லை. எம்பிஆர் சிஸ்டரும் சிரிக்கிறாங்க முருகா ப்ரோ. எல்லாத்தையும் இன்றைக்கி ஃபோனை காட்டி கேளுங்க ப்ரோ. ஹாய் பாக்கியா சிஸ்டர், வாங்க வணக்கம். எம்பி செல்லம் வணக்கம். ஹாய் சிஸ்டர், வணக்கம் சிஸ்டர். சாப்பிட்டாச்சுங்களா? என்ன டின்னர்? மழை இருக்குங்களாங்க பாக்கியா சிஸ்டர்? எம்பிஆர் சிஸ்டர், மழை பெய்யுதா? யார் யார் ஊரில் மழை பெய்யுது? பிக்கு இருக்கும் முருகாஸ் புரியல. ஹலோ பாக்கி மேடம், பாக்கி அக்கா காஃபி எடுத்துக்கோங்க. வணக்கம். மரியம் பிஸியாம்மா? பிஸியாக இருக்கோ? ஓ, உங்களை சொல்கிறாங்களா? சாப்பிட்டேன் வெஜ் ஃபுட். கிளி இன்னும் தூங்கலை குட்டி. ஓ லூஸ் அப்படி. ஓஹோ. மரியம் சம் வணக்கம். பாக்கியம்மா காஃபி எடுத்துக்கோங்க. முருகா ப்ரோ வணக்கம். என்ன சமையல் சிறுத்தை அக்கா? நான் சாதம், கடலைப்பருப்பு, சவுச்சோ போட்ட கூட்டு மாதிரி அப்படியே சிம்பிளாக வச்சுட்டேன். வேறு எதுவும் செய்யலை.
அச்சோ, மழையில் நனைஞ்சிட்டிங்களா? Cold running nose, nose block ஆகிட்டு இம்சியாக இருக்குது. தேங்காய் எண்ணெயில் பச்சை கற்பூரம் இருந்தால் போட்டு சூடு பண்ணி மூக்கில் தேய்ச்சி விடுங்க. Picture super. Thank you MPR sister. பார்த்து மூக்கு கலண்டு ஓடிட போகுது. பெரியப்பா நலமாக இருக்கீங்களா? இப்போ ஆடுங்க டான்ஸு. நேற்று எத்தனை டான்ஸு பாக்கியா சிஸ்டர், போடுங்க டான்ஸ் பொம்மை. நம்ம ஜோடி super. O thank you thank you. வெள்ளை ஒயிட் கலர் மயில் பார்த்துருக்கோம், ஆனால் கொண்டை இந்த கலர்லையா இருக்கும்? ஏதோ அழகாக இருக்குது, பரவாயில்ல. ஃபெவிகால் போட்டு ஒட்டிக்கிறேன் பெரியப்பா. ம். ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, நான் நல்லா இருக்கேன். பிஸியாக இருக்க சார். இல்லை, நான் பேசுகிற மாதிரி இல்லை. நம்மளை வேண்டாம் என்று நினைக்கிறவங்க கிட்ட நம்ம போய் எதுக்கு வழியக்கா பேசுவானே. இதுதான் தங்கமயிலோ? இருக்கலாங்க எம்பிஆர் சிஸ்டர். ஏன்னா தோகையை பாருங்க, அப்படி தான் இருக்குது. சாப்பிட்டுட்டு வரேன். ஓகே முருகா ப்ரோ. ஏன் பாக்கியா சிஸ்டர் அப்படி சொல்கிறீங்க? அப்புறம் பேனல் போனால் மொபைல் நலமா? ஆர்மி அக்கா. தூக்கிடுவோமா? மவுசு கூடிக்கிட்டே இருக்கு. மழை இல்லை, வெயில்.
சரியான வெயில் இங்கே. மதியம் கொஞ்ச நேரம் வெயில் இருந்தது. அதுக்கப்புறம்லாம் இன்னும் நல்லா சுள்ளுன்னு அடிக்கிற வெயில். ஈவினிங் வரைக்கும் மழை வர மாதிரி தெரியல. 6:30 மேலே என்னவோ அப்படி காற்று வந்து பிடிச்சிச்சு. மரியம், நீ காலை மட்டும் பிடினா 10 கிலோ ரெக்கை மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ தான் யாரோ ஃபோன் அடிக்கிறாங்க. இங்கே அப்படி தான் கதை சொல்லுவாங்க. தென்னை மரத்துக்கு பங்கு பிரிக்கிறதுக்கு போவாங்களாம் இங்கே ஒரு இடத்துக்கு. ஒருத்தர் சொன்னாங்களாம், அப்போ எதுக்கு பாவம் உனக்கு எனக்குன்னு சிவனேன்னு நீ அடி மரம் மரம் பூரா நீ வச்சுக்கோ, நிலம் கூட நீ வச்சுக்க, சிவனேன்னு நான் மேலே இருக்கிற மரத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்னு. எப்படி பாருங்க அது மாதிரி. ஓகே அக்கா, எங்கள் மார்வாடி கடைக்கு போனால் மட்டும் போதும். மழையில் நனைஞ்சா அதுங்களுக்கு வெயிட்டாக இருக்கும் போல இருக்குது, தூக்க முடியாது. நிறைய இதெல்லாம் தோட்டத்தில் கலக்குது கீழே. ஆரம்பிச்சிருச்சா? பார்த்திபன் வடிவேலு கட்டிங் போட்ட போல.
மரியம் சரி எம்பிஆர்எம் சிஸ்டர் ஏன் ஆமாக்கா காப்பாற்று நீங்கள் இருக்கீங்களே. ம். அது எங்கேயோ இருந்து தானாக வருதுங்க. நிறைய இருக்குது எங்கே பார்த்தாலும் இப்போ எல்லா இடத்துலையும். எல்லாம் ரோஸு மயில் எல்லாமே சூப்பராக இருக்குது இல்லைங்களா? ஏன் கமெண்ட் அப்படியே நிற்கிதே? சாப்பிட்டேங்க மரியம் சிஸ்டர், சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டு வந்துட்டேன்.